Hello guys, உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம கணேச சசிகலா யூடியூப் சேனல்ல தாய்மொழியினுடைய சிறப்பு பெருமைகள் எல்லாத்தையுமே இந்த காணொளி மூலமா நம்ம பார்க்க போறோம். அதாவது உலகத்துல பல நாடுகள் இருக்கு. அந்த பல நாடுகள், அந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் அவங்களுடைய தாய்மொழி மிகவும் சிறப்பு. உலகத்துல எத்தனை மொழிகள் வந்து புகழ் பெற்று இருந்தாலும் அந்தந்த நாட்டினுடைய தாய்மொழின்றது அந்த நாட்டிற்கு மிகவும் சிறப்பான ஒன்று. அதாவது முதல்ல ஒரு குழந்தை வந்து அம்மாவிடம் இருந்துதான் என்ன பண்ணுது, உலகத்தை தெரிஞ்சுக்குது. அதே மாதிரிதான் அந்த தாயிடம் இருந்துதான் தாய்மொழியை கற்கிறது. அதனால் தாய்மொழி மிகவும் உணர்வு பூர்வமான ஒன்றாக நமக்கு மாறுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை தனது நாவால் முதல் முதலில் அறியக்கூடிய ருசி என்ன தெரியுமா? தாயினுடைய பால் தான். அது போலத்தான் குழந்தை முதன் முதலில் கற்கக்கூடிய மொழி அதனுடைய தாய்மொழியாக இருக்கிறது. அப்போ எல்லாருக்குமே அவங்களுடைய தாய்மொழி அப்படின்றது ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஸ்பெஷலான ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு உணர்வோடு கலந்தது, உயிரோட்டத்தோட கலந்தது. நம்ம பல மொழிகள் கற்றாலும் தாய்மொழி அப்படின்றது நம்மளுடைய உயிர் போடுறது, நம்மளுடைய உணர்வோடு கலந்த ஒன்று. நம்முடைய தாய்மொழியான தமிழினுடைய சிறப்பை நான் வந்து இங்க சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆஹ் ஆசைப்படுறேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் அப்படின்றது வந்து உலகத்தினுடைய அத்தனை மொழிகளுக்கும் மூத்த மொழி, அது தாய்மொழியாகவும் விளங்கிட்டு இருக்கு நம்ம தமிழ். அதோடைய சிறப்பை சொல்லாம போக முடியுமா? தமிழோட வயசு என்னன்னு கேட்டா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உணர்ச்சி பூர்வமா சொல்றதை விட நம்ம அறிவு பூர்வமா சொல்லணும். அதுக்கு நம்ம தமிழினுடைய அருமை பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு கிடைத்திருக்கிற பொக்கிஷமா இருக்கக்கூடிய தமிழை நம்ம பாதுகாத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் அந்த பொக்கிஷத்தை நம்மளால கொடுக்க முடியும். தமிழ் வந்து தோராயமாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி மொழியியல் அறிஞர் தேவநேய பாவாணர் வந்து தமிழ் வரலாறுன்ற நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. இதுல மேலும் சிறப்பு என்ன தெரியுமா? உலகத்தினுடைய உயர்ந்த நீர்வீழ்ச்சியான நயகராவினுடைய முகப்புல நல்வரவுன்னு தமிழ்ல எழுதியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளுக்கும் மூத்த மொழியாக விளங்குவது தமிழ் என்பதால் தான் இதுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குங்க. ஜப்பான் பல்கலைக்கழகத்துலங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சங்க தமிழ் பாடலை மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க.
இவ்வளவு ஏன் தமிழர்கள் தமிழை கொண்டாடுறதுன்றது வந்து என்ன அப்படின்னா, அது நம்மளுடைய தாய்மொழி, அதனால நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனா வெளிநாட்டவர் வெளி மாநிலத்தவர்லாம் கொண்டாடுறாங்களே தமிழ, எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜியோ போப் சொல்றாரு, இங்கு ஒரு தமிழ் படித்த மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்னு அவரோட கல்லறையில எழுத சொல்லி சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு நம்ம தாய்மொழியான தமிழ் மீது பற்று ஏற்பட்டிருக்குன்னு பாருங்களேன். நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு, திருக்குறளை படிக்க நான் தமிழனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு காந்தியடிகள் அவ்வளவு அருமையா சொல்றாரு. அப்போ நம்ம தமிழர்கள் தமிழை கொண்டாடுவதை விட வேறு நாட்டவர், வேறு மாநிலத்தவர், நம்ம நாட்டுக்குள்ள இருக்க மகா தேசத்தந்தை மகாத்மா காந்தியே தமிழை போற்றி பாடியிருக்க சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்ப தமிழினுடைய சிறப்பு எப்படி என்று பாருங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய தாய்மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. நம்மளுடைய தாய்மொழியான தமிழுக்கும் சிறப்பு உண்டு. பொதுவா நான் ஒரு விஷயம் சொல்றேன், தாய்மொழி தினத்தன்று மட்டும் நம்மளுடைய தாய்மொழியை போற்றி கொண்டாடுவதை விட அன்றாடம் நம்முடைய தாய்மொழியை வந்து போற்றி அதை நம்ம பயன்படுத்தி அதுக்கு ஒரு சிறப்பு சேர்க்கணும் அப்படின்றதான் இந்த பதிவுல நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம கணேஷ் சசிகலா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.